அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த இரண்டு துஆக்களையும் ஓதுவோம். இரண்டு நபிமார்கள் ஓதிய துஆக்கள். இந்த துஆக்களை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒரே வாரத்திற்குள் அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ, அதே போன்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ, இந்த ரெண்டு துஆவையும் ஓதி நாம் பிரார்த்தனை செய்வோம். அடுத்த வியாழனுக்கிடையில் அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ நாம் அனைவரும் அறிந்த ஒரு துஆ, அல் குர்ஆன் கூறக்கூடிய துஆ என்னவென்றால், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதாவது தன்னுடைய நாட்டிலிருந்து இன்னும் ஒரு நாட்டிற்கு அவர்கள் வருகிறார்கள். வந்து ஒன்றுமே இல்லாதவர்களாக அவர்கள் வந்தார்கள். தங்குவதற்கு இடமோ, அதே போன்று அவர்கள் திருமணமும் செய்திருக்கவில்லை, அதே போன்று அவருக்கு ஒரு வேலை இருக்கவில்லை. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆவை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள். இந்த துஆவின் மூலமாக அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுத்தான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ. என்ன துஆ என்றால், ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் என்று வரக்கூடிய இந்த துஆ, யா அல்லாஹ், எல்லா நலவுகளின் மீதும் தேவையுடையவனாக இருக்கின்றேன் என்று பொருள்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ. இதனைத்தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மாலையை அடைவதற்குள் அவர்களுடைய சகல தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுத்தான். அதே போன்று இரண்டாவது துஆ நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பிலே எறியப்பட்ட பொழுது அவர்கள் ஓதிய துஆ ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், பொறுப்பேற்பவர்களில் அவனே மிகச் சிறந்தவன் என்று பொருள்படக்கூடிய இந்த இரண்டு துஆவையும் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.